9ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து மேக்சிமம் நம்ம தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் நாம் என்னென்னத்தெல்லாம் இந்தந்த காலகட்டத்தில் அனுபவிக்கணுமோ அது காலக்கிரமமாக அனுபவிக்கிறது. ஏன்னா இந்த வயசில் படித்து முடிக்கணும், இந்த வயசில் வேலைக்கு போகணும், இந்த இடத்துல திருமணம் ஆகணும்னா சில விஷயங்கள் இயல்பாக வருது இல்லையா? இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம் தான். அடுத்தது இந்த 9ஆம் இடத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, சாதாரணமே தர்மஸ்தானம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கள்ல, 9க்கு தர்மஸ்தானம், 10க்கு கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதை வச்சுமே நீங்கள் அது ஒரு அடையாளம் கண்டிக்கலாம். அப்போ தர்மஸ்தானம் அப்படின்னா என்னென்னா, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நூல்களை பதிப்பிடுறாங்க, நல்ல சிந்தனைகளை மக்கள் மத்தியில் விதைக்கிறாங்கல்ல, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம் வந்து 9ஆம் இடம் தான். சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜெனரேஷன் கஷ்டப்படக்கூடாதுங்கிறது தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய அந்த பணம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து அறக்கட்டளைகளாக எழுதி வச்சுட்டு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ 9ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அறக்கட்டளைகளுக்கு தேவையான அந்த உதவிகளை செய்கிறது, தன்னுடைய சொத்து பத்துக்களை எழுதி வைக்கிறது, அதை தானமாக கொடுத்துட்டு போகிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் அடுத்த தலைமுறைகளுக்கு ஒழுக்க விதிகளை தன்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறதும், பழங்காலத்தில் எழுதப்பட்ட நல்ல விஷயங்களை எடுத்து அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போகிறதும் தான் இந்த 9ஆம் இடத்தோட வேலை.